அதா மாறுற, இதா மாறுற, ஏலியனா மாறுறேன்னு சுத்திட்டு இருக்கிறவங்களுக்குலாம் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். நீ ஏலியனா அப்புறம் மாறலாம், முதல்ல மனுஷனா மாறுங்கடா. இல்ல பாக்குறக்கு அழகா இருக்கிற மாதிரி முடி வெட்டுறது இல்ல, ஒருத்தன் நம்மளை பாக்குறான்னா வித்தியாசமா வினோதமா பார்க்கணும், என்ன ஜந்திரா அது அப்படிங்கறக்காகவே முடி வெட்டுறானுங்க. அதாவது மூக்குத்தி அது பேரு. ஆனா இவனுங்க மூக்குல குத்துறது இல்ல, தொப்புள்ள குத்துறது. அப்புறம் அது கொண்டு போய் மாலை வேற போட்டிருக்கேன். முருகா, நான் சொல்ல விரும்பல. லவ்வரோட பேரை குத்தி இருக்கான், அதை அழிச்சு மேல ஒரு நிது வரையறக்காக வந்திருக்கான். ஏன்னா அந்த பிரேக்கப் ஆயிருச்சாமா. அந்த பொண்ணோட பேரை எங்க போட்டிருக்கான் தெரியுங்களா? கரெக்டா தொப்புள் இருக்கு பாருங்க, தொப்புளோட லெஃப்ட் சைடு இந்த இடத்துல. எனக்கு புரியல, அந்த டேட்டு அந்த பொண்ணுக்கு நீ எப்படா காமிச்சிருப்ப? பிரபலமான ஒரு தொலைக்காட்சியில ஒரு விவாத நிகழ்ச்சியில இவனுங்களை எல்லாம் கூப்பிட்டு இருந்தாங்க. எனக்கு புரியல, இவங்களையெல்லாம் நீங்க கூப்பிட்டு அசிங்கப்படுத்துறீங்களா, இல்ல எல்லாத்துக்கும் முன்னாடி பிரபலமாக்கி விடுறீங்களா? இல்ல இப்படி முடி வெட்டிட்டு சுத்துறான் பாருங்க, இவன்லாம் ரொம்ப ஃப்ரீடமா சந்தோஷமா சுத்துறானுங்க. ஆனா இந்த முடி வெட்டிட்டு சுத்துறவனோட அம்மா அப்பா, அந்த சொந்தக்காரங்க, அந்த கூட பழகுனவங்களா இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வெளியில எப்படி போறாங்க தெரியுமா? இதா இப்படித்தான் போறாங்க. ஏன்னா சொல்லிக்க முடியல.